ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Kuttima Novels-இன் அடுத்த கதை. இரவில் ஓர் உருவம். திருநெல்வேலி மாவட்டம் பனையூர் அருகேயுள்ள பட்டூர்பட்டி கிராமம் அது. தொலைபேசியும் தொழில்நுட்பமும் வெகுவாக குறைந்த நாட்கள். 1940ஆம் ஆண்டு என வைத்து கொள்ளலாம். உச்சி வெயில் நேரத்திலும் தென்றல் காற்று வீசும் அளவிற்கு இயற்கை வளங்கள் மிகுந்த கிராமம். காற்றில் முல்லைப்பூவின் மணமும் பிச்சைப்பூவின் மணமும் கதம்பமாக மக்கள் மனதில் மகிழ்ச்சியின் மணம் எப்பொழுதும் வீசிக்கொண்டிருக்கும். குற்றால மலையிலிருந்து பெருக்கெடுத்து வரும் தாமிரபரணியின் இசையில் சிற்றாறு உள்ளே புகுந்து ஓட கிராம மக்களின் நீர்வளத்திற்கு பஞ்சம் ஏதும் இல்லை. ஆனால் அங்குள்ள கிராம மக்கள் வேறு கிராமத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் அந்த ஆற்றை கடந்துதான் சென்றாக வேண்டும். ஆற்றங்கரை ஓரத்தில் அசைந்தாடும் தென்னை மரங்கள், பனை மரங்களின் காட்சிகளை காண காண்போருக்கு கரையிலிருந்து நீங்க மனமிருக்காது. இவ்வாறு ரசிக்கத்தகுந்த ஆற்றங்கரையை அந்த கிராம மக்கள் இரவு 6 மணிக்கு மேல் ரசிப்பதே இல்லை. 6 மணிக்கு மேல் அங்கு யாரும் செல்வதே இல்லை. வெளியூர் செல்பவர்களும் 6 மணிக்குள் கிராமத்திற்குள் வந்து விடுவார்கள். 6 மணிக்கு மேல் அந்த ஆற்றில் இருள் சூழ நீரின் பயங்கர சலசலப்பில் அந்த ஆற்றின் நடுவிலிருந்து வெளிவரும் அந்த கருப்பு உருவமே அதற்கு காரணம். ஆற்றில் காதல் தோல்வியில் மாண்டவர்கள் பலர் உள்ளனர். எனவே அந்த கருப்பு உருவம் யாரென்று யாருக்கும் தெரியாது. இதை நம்பாமல் சிலர் 6 மணிக்கு மேல் அங்கு சென்றவர்களையும் அந்த உருவம் விட்டு வைக்கவில்லை. அவ்வாறு சென்றவர்கள் அந்த உருவம் நீரிலிருந்து தோன்றி அதன் அருவருப்பான அதிக வடுகள் உண்ட கோரமான உருவத்தை பார்த்து அலறி அடித்து ஓட அந்த அதிர்ச்சியில் சிலர் மாண்டுள்ளனர், சிலர் தப்பித்தும் உள்ளனர். இப்போது யாருமே அங்கு இரவில் செல்வதில்லை. பகலிலும் அவ்வூர் கருப்பசாமி கோவில் திருநீரை கொண்டு செல்வது வழக்கம். ராமசாமி அவ்வூர் விவசாயிகளுள் ஒருவர். அன்றைய தினம் அவர் தன்னுடைய இளைய மகன் சின்னசாமியை அழைத்து கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்றிருந்தார். இரவிற்குள் திரும்ப வேண்டும் என்று நினைத்தவரால் திரும்ப முடியாமல் போயிற்று. தாமதமாக ஆற்றின் அருகே வந்து சேர்ந்தனர் இருவரும். ஆற்றை நெருங்க நெருங்க அவர் மனதில் அச்சம் ஏற்பட்டது. பயத்தில் வியர்வை உடலை நனைத்தது. சின்னசாமியை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தார். சின்னசாமி 3 வயது சிறுவன். இளங்கன்று பயமறியாதல்லவா? அவன் ஆற்றின் அழகைக் கண்டு மகிழ்ச்சியில் கூச்சலிட்டான். ராமசாமி அவனை தடுத்தார்.
சின்னா, சப்தமிடாதே, அமைதியாக வா என்று நடுக்கத்துடன் காற்றிற்கு மட்டும் கேட்கும் தொனியில் பேச சிறுவன் கேட்கவில்லை. கத்திக்கொண்டே வந்தான். இருவரும் ஆற்றின் அருகே வந்து விட்டார்கள். ராமசாமி அச்சத்தில் வாயடைத்து விட்டார். அந்த ஆற்றில் எதுவும் அவருக்கு தெரியவில்லை. வேகமாக ஆற்றை கடக்க முயன்றார். ஆற்றின் சலசலப்பில் நீரின் வேகம் சற்றே குறைய அந்த கருப்பு உருவம் தெரிந்தது அவருக்கு. அவரால் இப்போது கத்த இயலவில்லை. அச்சம் அவரை முழுமையாக ஆட்கொண்டிருந்தது. அங்கேயே செய்வதறியாது நின்றார். அவருக்கு எந்த யோசனையும் வரவில்லை. அந்த கருப்பு உருவம் சிறிது சிறிதாக பெரிதாகியது. அதன் முகத்தில் வடுகள் தெரிய ஆரம்பித்தது. ராமசாமி பயத்தில் நடுங்க ஆரம்பித்தார். திடீரென அந்த சிறுவன் சில கற்களை எடுத்து அந்த உருவத்தின் மீது போட அதிலிருந்து டாயிங் டாயிங் என்று சப்தம் வந்தது. பேய் அவனை ஒன்றும் செய்யவில்லை. என்ன, கருப்பு உருவத்திலிருந்து சப்தம் வருமா? ராமசாமி இப்போது சிறிது தைரியத்தை வரவழைத்து அந்த கருப்பு உருவத்தை தொட்டு பார்த்தார். அட, அது பாதியாக வெட்டப்பட்ட நீரில் மூழ்கிய அதிக வரிகள் உள்ள பழைய பட்ட பனைமரம் ஐயா.